அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் தௌபா செய்கிறான் என்றால் அந்த அடியானுடைய தௌபா படைத்தவனுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், உங்களில் ஒருவர் அவருடைய ஒரு ஒட்டகத்தை பாலை வனத்திலே தொலைத்து விட்டு அதை தேடி கிடைக்கக்கூடிய நேரத்தில் அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். இதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியான் தன்னிடத்தில் தௌபா செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். ஒருவர் திருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரவேற்கிறான். மார்க்கத்துடைய பார்வையிலே அந்த பாவ மன்னிப்பு கிடைத்தல் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவன் அனைத்து புகழுக்கும் புகழ்ச்சிக்கும் தகுதியானவன். இறைவனுடைய அருளும் வற்றா கருணையும் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், நபிகள் பெருமகனாரின் வாழ்க்கை வழிமுறையிலே வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மக்கள் மீதும், ஜுமாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திலே குழுமியிருக்கின்ற அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அன்பின் ஏக இறைவனுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே இறைவனால் படைக்கப்பட்ட மிக சிறந்த படைப்பு என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் இந்த மனித குலத்தை அடையாளம் செய்திருப்பதை நானும் நீங்களும் அறிந்தவர்களாக இருக்கின்றோம். என்னதான் இந்த மனித குலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த படைப்பு என்று அடையாளம் செய்திருந்தாலும், மனித குலத்தை பொறுத்தவரையிலே இந்த உலகத்தில் வாழுகின்ற சமயத்தில் தன்னை படைத்த ரப்புக்கு பெரும்பாலும் அவன் மாறு செய்து அல்லாஹுடைய ஏவல்களை சரியான அடிப்படையிலே நிறைவேற்றாமலும் இறைவனுடைய விலக்கல்களிலிருந்து விலகி நடக்காமலும் ஒவ்வொரு விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏவல் விலக்கல்களுக்கு மாறு செய்வதனூடாக தவறு செய்யக்கூடிய ஒரு படைப்பாக இந்த உலகத்திலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பதை நானும் நீங்களும் கண்கூடாக பார்க்கின்றோம். திருமறை குர்ஆனுடைய வேத வரிகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளும் மனிதனுடைய இயல்பான குணத்தை பற்றி எங்களுக்கு எடுத்துரைக்கிற நேரத்திலையும் இந்த விஷயத்தை எடுத்துரைப்பதற்கு தவறவில்லை என்பதை அல் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு பல சான்றுகளினூடாக எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. அப்ப இறைவனுடைய ஏவல் விலக்கல்களுக்கு மாறு செய்வதனூடாக தவறு செய்து வாழக்கூடிய இந்த மனிதன் தன்னுடைய தவறுகளுக்கு இந்த உலகத்திலே அவன் பாவ மன்னிப்பு தேடி தான் செய்த தவறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே ஒப்புவித்து அந்த தவறுகளுக்காக இந்த உலகத்திலே அவன் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலும் மனிதனிடத்திலே அந்த குணம் என்பது இன்றைக்கு மிக மிக பின்தங்கிய ஒரு நிலையில் இருக்கிறது என்றால் பேசுகின்ற நானும் கேட்கின்ற நீங்களும் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அப்படித்தான் இன்றைக்கு உண்மையில் எனது வாழ்வாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையாக இருந்தாலும் நம்முடைய ஈமானிய உறவுகளுடைய வாழ்க்கை என்பது நம்முடைய தவறுகளுக்கு என்னையும் உங்களையும் படைத்த ரப்பிடத்திலே அவற்றுக்காக வேண்டி மன்னிப்பு தேடுகின்ற விஷயத்தில் நாம் பராமுகமாக அது குறித்து சிந்தனையற்று அக்கறையற்று வாழுகின்ற ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கு பெரும்பாலும் மனித கூடத்திலே பரவி கிடைப்பதை நானும் நீங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, இறைவனிடத்தில் நானும் நீங்களும் பாவ மன்னிப்பு தேடாமல் இருப்பதற்கு சில பல காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையிலே நானும் நீங்களும் நோக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அடியான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற விஷயத்தை அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கின்றான், எந்த அளவுக்கு விரும்புகிறான் அப்படி என்பதை நானும் நீங்களும் அறிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற விஷயத்தில் நாம் ஒரு பொழுதும் பின்னிக்க மாட்டோம். இந்த உலகத்தில் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் என்று சூரா ஃபத்தஹிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடையாளம் செய்த அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னை பற்றி தனது சமுதாயத்தில் அடையாளம் செய்கிற நேரத்தில் ரசூலை எப்படி அடையாளம் செய்தார்கள்? நானும் நீங்களும் அதிகமான உரைகளிலே கேட்ட செய்திகள், எனக்கும் உங்களுக்கு முன்னால் எடுத்து முன்வைக்கப்பட்ட நபிமொழி, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் என்று சூரா ஃபத்தஹிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக ரசூலுல்லாவை பற்றி இந்த உலகத்துக்கு எடுத்துரைக்கின்றான். மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅஹர், முன்பாவம் பின்பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் தன்னை பற்றி என்ன சொல்கின்றார்கள் சமூகத்திலே? யா அய்யுஹன்னாஸ், மக்களே என்று அழைத்து சொல்கின்றார்கள். தூபு இலல்லா, மக்களே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்கள் பாவங்களுக்காக நீங்கள் செய்கின்ற தவறுகளுக்காக வேண்டி இறைவனிடத்திலே நீங்கள் மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். ஃபஇன்னி அதூபு ஃபில் ஃபில் யௌமி இலைஹி மிஅத மர்ரா. நான் இறை தூதராக இருக்கின்ற நான் ஒவ்வொரு நாளும் என்னை படைத்தவனிடத்திலே நூறு தடவை நான் மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கின்றேன். நீங்களும் உங்களை படைத்த ரப்பிடத்திலே உங்கள் தவறுகளுக்காக வேண்டி நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள் என்று அண்ணலம் பெருமகனார் சொல்கிறார்கள் என்றால் இவ்வளவுக்கும் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நற்சான்று சொன்ன ரசூலுல்லாஹ் அவரே ஒவ்வொரு நாளும் நூறு தடவை தன்னுடைய பாவங்களுக்காக படைத்தவனிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்றால், பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்றால், எலும்பினால் பாவம், பார்த்தால் பாவம், தொட்டால் பாவம், நடந்தால் பாவம், சிந்தித்தால் பாவம் என்று பாவத்தால் சூழப்பட்ட இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேசுகின்ற நானும் கேட்கின்ற நீங்களும் ஏனைய நம்முடைய ஈமானிய முஸ்லிமான உறவுகளும் தாய்மார்களும் சகோதரிகளும் நாம் எந்த அளவுக்கு படைத்தவனிடத்திலே நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேட வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கின்றோம். ஆனால் நூறு தடவை தேவையில்லை. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனசை தொட்டு வினா தொடுத்தால் ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து தடவையாவது நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகின்றோமா? இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாடி குறைந்தது பதினைந்து தடவை அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தந்திருக்கின்றது. அதையாவது செய்கின்றோமா? சலாம் கொடுத்ததற்கு பின்னாடி அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று மூன்று தடவை என்று வைத்தால் ஐந்து வேளை தொழுகைக்கு பின்னால் குறைந்தது பதினைந்து தடவை அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை மார்க்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தும் நாம் என்ன செய்கின்றோம்? தொழுகை முடிந்தால் எழும்பி ஓடுகின்றவர்களாக இருக்கின்றோம். இப்போ பாவ மன்னிப்பு தேடுகின்ற விஷயத்தில் நாம் மிக ரொம்ப தூரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பாவங்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது என்ற அந்த அக்கறை கிடையாது. என்னமோ எங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவேடு உங்களுக்கு நாளை மறுமையிலே வழக்கரத்திலே கொடுக்கப்படும் என்று உத்தரவாதம் சொல்லிவிட்டான் என்பதை போன்றல்லவா நம்முடைய உறவுகளுடைய வாழ்க்கை இன்றைக்கு கழிந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாவை நூறு நூறு தடவை என்றால் நாம் எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியான் அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதை எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான், விரும்புகிறான் என்று சொன்னால், சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறுகின்ற ஐயாயிரத்தி முன்னூற்றி நான்காவது இலக்கத்தில் இடம்பெறுகின்ற செய்தியில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி. ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அந்த இறைவனின் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், லவ்லம் துத்னிபு லதஹ அல்லாஹு பிக்கும், உங்களில் எவருமே இந்த உலகத்தில் எந்த பாவத்தை நீங்க செய்யல. இந்த உலகத்தில் வாழுகிற நீங்க யாரும் லவ்லம் துஸ்னிபு, எந்த பாவத்தையும் நீங்க செய்யவில்லைன்னு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாம் நல்ல உத்தமர்களாக வாழுகிறீர்கள். பாவம் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே மருந்துக்கு கூட இல்லை அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு நீங்க யாரும் பாவமே செய்யாமல் வாழ்கிறீர்கள் என்றால் லதஹபல்லாஹு பிக்கும், அல்லாஹ் உங்களை அழித்து விடுவான். நீங்க யாரும் பாவமே இந்த உலகத்தில் செய்யவில்லை என்றால் நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த உலகத்தில் நீங்க எவருமே எந்த தவறையும் செய்யல, அல்லாஹ்வுக்கு மாற்றமே செய்யல, எந்த ஒரு குற்றத்தையும் செய்யாமல் வாழ்கிறீர்கள் என்றால் லதஹபல்லாஹு பிக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை மாற்றி விடுவான், உங்களை இல்லாமலாக்கி விடுவான். இல்லாமலாக்கிவிட்டு வல ஜாஅ பிகௌமின் யுத்னிபூன, பாவம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஏற்படுத்துவான். ஃபயஸ்தக்ஃபிரூன அல்லாஹ யக்ஃபிரு லஹும், அவர்கள் அவர்களுடைய தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுவார்கள், இறைவனும் அவர்களை மன்னிப்பான். அப்ப படைத்தவன் என்ன எதிர்பார்க்கிறான்? நான் எஜமான், நீங்கள் அடிமைகள். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து காக்கக்கூடிய சகல வல்லமை படைத்த எஜமான் நான், நீங்கள்லாம் என்னுடைய அடிமைகள். அதுதானே உண்மை. சுஜூதில் அதைத்தானே நாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்புவிக்கின்றோம். இறைவா, உனக்கு சிரம் தாழ்த்தி நம்முடைய தலையை நாம் நெற்றியிலே தரையிலே நெற்றியை குத்தி நாம் என்ன ஒப்புவிக்கின்றோம்? உனக்கு நாங்கள் அடிமைகள், நீ எங்களுடைய எஜமான். அதைத்தான் சுஜூதிலே நாம் அல்லாஹ்விடத்தில் நிரூபிக்கின்றோம். அப்ப அந்த எஜமான் அடிமைகளிடத்தில் என்ன எதிர்பார்க்கின்றான்? நீங்க என்னிடத்துல இஸ்திக்ஃபார் தேடணும், இறைவா என்ன மன்னிய நீங்க கெஞ்சணும், என்னிடத்தில் கதறணும், என்னிடத்தில் அழ கண்ணீர் விட்டு அழுது உங்களுடைய தவறுகளுக்காக என்னிடத்தில் நீங்கள் தௌபா செய்ய வேண்டும் என்பதை, பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை அந்த எஜமான் எதிர்பார்க்கின்றான். அப்ப உலகத்தில் யாருமே தவறு செய்யலை என்றால் அல்லாஹ் என்ன செய்வான்? எல்லாரையும் அழித்து விட்டு வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர்கள் பாவமும் செய்வார்கள், அந்த பாவத்துக்காக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரும் செய்வார்கள், மன்னிப்பும் தேடுவார்கள். அவர்களை மன்னிப்பதற்கு ரப்புல் ஆலமீன் காத்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை இந்த நபிமொழி எடுத்து சொல்கிறதே தவிர, நீங்கள்லாம் பாவம் செய்யணும், பாவம் செய்வதற்கு உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க, வாகனத்தை ரோட்டில் ஓட்டுவதற்கு அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்டதை போன்று உங்களுக்கு அனுமதி பத்திரம் அப்படி என்பதை இந்த செய்தி எங்களுக்கு சொல்லல. இந்த செய்தி என்ன சொல்லுது? அடியார்கள் படைத்தவனிடத்தில் எந்த அளவுக்கு மன்னிப்பு தேடுகிறார்கள், அதை அல்லாஹ் எந்த அளவுக்கு விரும்புகிறான், அல்லாஹ் எவ்வளவு நேசிக்கிறான் அப்படின்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எடுத்துரைக்கின்றார்கள். இன்னும் இன்னொரு செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற செய்தி சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி முன்னூற்றி ஒன்பதாவது இலக்கத்தில் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு அஃப்ரஹு பி தௌபதி அப்திஹி. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அடியான் ஒரு மனிதன் அவனிடத்தில் தௌபா செய்வதை, அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதை எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்து. ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி, இறைவா என்னை மன்னித்து விடு, இறைவா என்னை நீ காப்பாற்றி விடு, இப்படி என்று அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் தௌபா செய்கிறான் என்றால் அந்த அடியானுடைய தௌபா படைத்தவனுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், உங்களில் ஒருவர் அவருடைய ஒரு ஒட்டகத்தை, அவருடைய அந்த பிரயாணம் செய்யக்கூடிய ஒட்டகத்தை பாலை வனத்திலே தொலைத்து விட்டு அதை தேடி கிடைக்கக்கூடிய நேரத்தில் அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். பாலைவனத்தில் அவனுடைய வாகனத்தை தொலைக்கிறான், ஒட்டகம் தொலைந்து விட்டது. இந்த பாலைவனத்திலிருந்து ஊருக்கு வருவதற்காக வேண்டி எந்த வழியும் இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை, சாப்பாடும் இல்லை, குடிபானமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்படி என்று இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வாகனத்தை துளைத்தவனுக்கு அந்த வாகனம் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நானே செத்து போறேன்னு நிலைமையில இருந்தேன், என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நான் நினைக்கின்ற நேரத்திலே என்னை அல்லாஹ் காப்பாற்றுகிறான், எனது வாகனம் எனக்கு கிடைக்கிறது என்றால் அவனுக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துமோ. இதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியான் தன்னிடத்தில் தௌபா செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால், அடியார்கள் அவனிடத்தில் தௌபா செய்வதை, இஸ்திக்ஃபார் செய்வதை அல்லாஹ் எவ்வளவு விரும்புகிறான் என்று பாருங்கள் சகோதரர்களே. இறைவன் இவ்வளவு நேசிக்கின்ற, இவ்வளவு விரும்பக்கூடிய இந்த தௌபா இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மருந்துக்கு கூட இல்லை அப்படி என்று சொல்லக்கூடிய நிலையில் தான் நம்மில் பலருடைய வாழ்க்கை இன்றைக்கு கழிந்து கொண்டிருக்கின்றது. நாம் எப்ப அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி சிந்தனை எப்பொழுது எங்களுக்கு வரும்? நம்முடைய பாவங்கள் கூடியிருக்கின்றது, நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி அவரிடத்திலே மன்னிப்பு தேட வேண்டும் என்ற அந்த சிந்தனைகள், அக்கறைகள் பெரும்பாலும் எங்களிடத்தில் எப்ப வரும்? நமக்கு நோய்கள் வர வேண்டும். நம் வாழ்க்கையில் சில பல வெளியிலே வர முடியாது என்று நாம் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலுக்கு நாம் முகம் கொடுக்கணும். அந்த சவாலிலிருந்து நான் வெளியிலே மீண்டு வருதல் என்பது எனக்கு ஒரு முடியாத காரியம் என்று நாங்கள் நினைக்க வேண்டும். அப்படியான கட்டத்தில் பெரும்பாலும் என்ன செய்வோம்? நம்முடைய நன்மைகள், நம்முடைய தீமைகள் இரண்டையும் எடை போட்டுவிட்டு இறைவா என்று கையேந்துவோம். தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுவோம். அல்லது அந்த நோயுடைய கடுமை, வைத்தியர்கள் கைவிரிக்கிறார்கள் அப்படி என்ற நிலை எங்களுக்கு பாரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற நேரத்தில் ஒரு ரெண்டு நோன்பை பிடிச்சிட்டு என்ன செய்வோம்? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அதற்காக வேண்டிய ஆஃபியத்தை கேட்போம், அல்லது சதக்காக்களை தர்மங்களை செய்வோம். இப்ப பெரும்பாலும் மனிதர்களாக இருக்கின்ற நாம் இறைவனிடத்தில் நம்முடைய தவறுகளுக்காக வேண்டி மன்னிப்பு தேட வேண்டும் என்ற அந்த சிந்தனை எப்பொழுது எங்களிடத்திலே உருவாகிறது என்றால், பாரிய ஒரு சவாலுக்கும் நெருக்கடிக்கும் அதிலிருந்து எனக்கு மீண்டு வெளியிலே வர முடியாது என்று நாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சுமை எங்களை ஆட்டி படைக்கிற நேரத்தில் தான் பெரும்பாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கின்றவர்களாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கின்றோமே தவிர, அல்லாஹுவின் தூதரை போன்று தினமும் நூறு நூறு தடவை, தினமும் ஒரு ஐம்பது தடவை, தினமும் குறைந்தது ஒரு பதினைந்து தடவையாவது நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி நாம் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது இன்றைக்கு பேசுகின்ற நானாக இருந்தாலும் கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் நம்மிடத்திலே மிக மிக குறைவாக இருக்கின்றது. அப்போ ஒரு அடியான் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது அல்லாஹ் இந்த அளவுக்கு விரும்புகிறான். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு ஒருவன் பாவ மன்னிப்பு தேடி அவனுக்கு இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டது என்று வைங்களே, அந்த பாவ மன்னிப்பு என்பது அது ஒரு மிக விசாலமான ஒரு பாவ மன்னிப்பு என்று தன்னுடைய தோழர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சில நிகழ்வுகளினூடாக அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித குலத்துக்கு எடுத்துரைத்திருப்பதை எனக்கும் உங்களுக்கும் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஜுஹைனா கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து தன்னை சுத்தப்படுத்துமாறு அல்லாஹ்வின் தூதரிடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த பெண்மணி விபச்சாரம் செஞ்சிட்டாங்க. விபச்சாரம் செய்துவிட்டு ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து அதற்கான தண்டனையை பெற்றுக்கொள்வதற்கு முன் வருகின்றார்கள். இந்த பாவத்துக்கு இந்த உலகத்திலே என்ன செய்யணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த பெண்மணி ரசூலுல்லாஹ் இடத்துல வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்கின்றார்கள், அந்த பெண்மணிக்கு கல்லால எறிந்து கொலை செய்யக்கூடிய அந்த தண்டனையை நிறைவேற்றாங்க. நிறைவேற்றி அந்த பெண்மணி மரணிச்சிட்டாங்க. மரணித்ததற்கு பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு தொழுகை நடத்துவதற்கு முற்படுகிற நேரத்தில் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, யா நபியல்லாஹ் துஸல்லி அலைஹா துஸல்லி அலைஹா யா நபியல்லாஹ் வகத் ஜனத், இவளோ விபச்சாரம் செய்திருக்கிறாள், இவளுக்கு அல்லாஹ்வின் தூதரே நீங்க தொழுகை நடத்துறீங்களா அப்படின்ட்டு உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கொஞ்சம் குறைத்து மதிப்பிட்டு பேசுறாங்க. உமர் அவருடைய சிந்தனை எப்படி இருக்குது? இந்த பெண்மணி ஏனையவர்களை போன்று அமளிபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் என்று தன்னுடைய வாழ்க்கையை கழித்துவிட்டு மரணித்த ஒரு மனிதன் கிடையாது.
இவங்க ஒரு மிகப்பெரிய தவறை செய்து அந்த தவறுக்காக வேண்டி தண்டனையை பெற்று மரணிச்சிருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு யா ரசூலல்லாஹ் நீங்க தொழுகை நடத்தணுமா அப்படி என்பதுதான் உமர் ரலியல்லாஹுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கின்றது. அந்த கோணத்தில் அவர் சிந்தித்து ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, இவங்களோ விபச்சாரம் செய்தவர்கள், இவங்களுக்கு நீங்க தொழுகை நடத்துவதா அப்படின்னு கேட்ட நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், உமர் அவர்களே, அப்படி கிடையாது. அந்த பெண்மணி எப்படிப்பட்டவள் தெரியுமா? அவள் பெற்ற தௌபா அழகிய முறையில் அவள் அந்த தவறுக்காக வேண்டி பாவ மன்னிப்பை தேடிவிட்டாள். அவளுடைய அந்த பாவ மன்னிப்பை நீங்க குறைத்து மதிப்பிட வேண்டாம் உமரே. இந்த பாவ மன்னிப்பு மதீனா வாசிகளில் எழுபது பேருக்கு பிரித்து பங்கு வைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டாலும் அது போதுமானதாக இருக்கும் உமர் அவர்களே என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பெண்மணி தன்னுடைய உயிரை இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணித்து பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறாள். இவளை விட சிறந்த ஒரு பாவ மன்னிப்பை உமரே நீங்கள் கண்டிருக்கிறீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் கத்தாப் ரலியல்லாஹு இடத்துல கேட்கிறார்கள் என்றால் ரசூலா என்ன சொல்ல வருகின்றார்கள்? சமூகத்துக்கு அல்லாஹ்வின் தூதர் கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன இன்றைக்கு நம்மிடத்திலும் இருக்கின்றது. ஒருவன் மிகப்பெரிய பாவியாக இருப்பான், மிகப்பெரிய கஞ்சா குடிகாரனாக, மது அருந்தக்கூடியவனாக முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் என்று அவனுடைய வாழ்க்கையோடு இருக்கும். சில நேரத்திலே நமக்கு செய்திகள் வந்து கிடைக்கும், அவர் இப்ப திருந்திட்டாராம், அவர் இப்ப திருந்தி நல்லவராக மாறிவிட்டாராம், அவரும் பள்ளியும் என்று அவருடைய காலம் கழிகின்றதாம். இந்த நேரத்தில் தெரிந்தோ தெரியாமலோ நாம் நண்பர்களோடு பேசுகிற நேரத்திலே எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவோம்? இதெல்லாம் நமக்கு தெரியாதா? இதெல்லாம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு, இதெல்லாம் ஒரு சோடா போத்தல் மாதிரி ஒரு மூணு மாசத்துக்கு, திரும்பவும் அவர் அங்கிட்டு போகலேண்டா பாருங்களே, இதெல்லாம் நம்ம பல தடவை பார்த்துட்டோம் உண்டு. தெரிந்தோ தெரியாமலோ அல்லது அவருடைய சில நடவடிக்கைகளை வைத்து மனிதன் என்ற ரீதியிலே நாமும் பேசுவோமா இல்லையா? பேசி இருக்கின்றோமா இல்லையா? அதுபோன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணியை அந்த இடத்தில் கொஞ்சம் குறைத்து மதிப்பிட்டு பேசியதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கண்டித்து, அந்த பெண்ணுடைய பாவ மன்னிப்பு என்பது இதை விட சிறந்த ஒன்றை உமரே நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் அடையாளம் செய்கிறார்கள் என்றால், ஒருவர் திருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரவேற்கிறான். மார்க்கத்துடைய பார்வையிலே அந்த பாவ மன்னிப்பு கிடைத்தல் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இதை இவற்றை பேசுகிற நானும் கேட்கின்ற நீங்களும் நம்முடைய ஏனைய ஈமானி இஸ்லாமிய உறவுகளும் புரிந்து கொள்வதற்கு தவறியதின் விளைவுதான் பெரும்பாலும் இந்த பாவ மன்னிப்பு தேடுகின்ற விஷயத்தில் நாம பின்தங்கி இருக்கின்றோம். இல்லைன்னா நாமளும் என்ன செய்வோம்? ஒவ்வொரு நாளும் அதிக அதிகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார். இந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்கள் அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதை விரும்புகிறான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை எப்படி அழைக்கிறான்னு பாருங்க. இந்த பாவ மன்னிப்பை நோக்கி எங்களை அல்லாஹ் அழைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எப்படி கூப்பிடுகிறான்னு சொன்னால், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய பாவ மன்னிப்பை நோக்கி நீங்கள் விரைந்து ஓடி வாங்கன்னு கூப்பிடுறான். அல்ல நீங்க நடந்து வாங்கன்னு கூப்பிடல. அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு மட்டும் அல்லாஹ் சொல்லிவிட்டு நிறுத்தல்ல. அல்லாஹ் எப்படி கூப்பிடுகிறான்? வசாரிஉ, நீங்கள் விரைந்து வாங்க, ஓடி வாங்க, இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய மன்னிப்பை நோக்கியும், வ ஜன்னத்தின் அர்துஹா அஸ்ஸமாவாத்து வல் அர்த், இந்த வானம் பூமி அளவுக்கு விசாலமான சுவர்க்கமும் இருக்கின்றதே, இந்த இரண்டையும் நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அவனுடைய மன்னிப்பை நோக்கி, தௌபாவை நோக்கி, பாவ மன்னிப்பை அடியார்கள் அதிகமாக தேட வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் அடையாளம் செய்யும் நேரத்தில் விரைந்து ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கின்றான். நாமளோ இல்லை இறைவா நீ ஓடி வா என்று சொன்னாலும் அது எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு இப்போதைக்கு தேவையற்றது அப்படி என்று நம்முடைய வாயால் சொல்லாவிட்டாலும் நம்முடைய செயல்பாடுகளின் ஊடாக நாம் என்ன செய்கின்றோம்? அதைத்தான் இன்றைக்கு பெரும்பாலும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த உறவுகளே, நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே நம்முடைய தவறுகளுக்காக நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்காக வேண்டி அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வுடைய அன்பை அடையக்கூடியவர்களாக இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். எல்லாம் அல்ல ஏக இறைவனுடைய அடியார்களே, அடியார்கள் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுதலை அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கிறான், அப்படி இறைவனால் ஒருவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது என்றால் அந்த பாவ மன்னிப்பு என்பது எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த பொக்கிசம் அப்படி என்பதை பற்றி அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் எடுத்துரைத்த ஒரு சில செய்திகளை முன்னைய உரையிலே நாம் பார்த்தோம். அந்த வகையிலே நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தவறுகளுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிற நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற அந்த விஷயத்திலே நாம் ஒரு சில விஷயங்களை கடைபிடித்து கவனித்து என்ன செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதில் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே இடம்பெறுகின்ற ஒரு செய்தி. தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கிற நேரத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை குறித்த அவதூறு சமூகத்தில் பரவி கிடக்கின்ற அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்றால், ஆயிஷாவே, நீ தவறு செய்து விட்டாய் என்றால், நீ தவறுதான் செய்திருக்கிறாய் என்றால் அப்ப வஹி வரல, ரசூலாவுக்கும் முடிவு சொல்வதற்கு தெரியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள், வ இன் குந்தி அல் மம்தி, ஆயிஷாவே நீ தவறு செய்து விட்டாய் என்று சொன்னால் உன்னுடைய தவறுக்காக ஃபஸ்தக்ஃபிரி, நீ அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள், வதூபு இலைஹி, அல்லாஹ்விடத்தில் நீ தௌபா செய்து கொள். ஃபஇன்னல் அப்த இதா தரஃப பிதன்பின் சும்ம தாப தாபல்லாஹு அலைஹி, அடியான் ஒரு தவறை செய்துவிட்டு அந்த தவறை அவன் மறுக்காமல் அந்த குற்றத்தை அவன் ஏற்றுக்கொண்டு, இந்த தவறு நான் செய்து விட்டேன், நான் செய்தேன் அப்படி என்று அதை நியாயம் கற்பிக்காமல், தான் செய்த தவறை தான் செய்த குற்றத்தை நியாயப்படுத்தாமல் அந்த குற்றத்தை அவன் ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவின் பக்கம் திரும்பி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவான் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மன்னிப்பான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப மன்னிப்பு தேடுகிற நேரத்தில் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பண்பு தான் அந்த குற்றத்தை நாம ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த குற்றத்தை நான் செஞ்சேன், இந்த தவறை நான் செய்திருக்கிறேன் இப்படி என்று மனதால் அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் எங்களிடத்தில் அது இல்லை. நம்ம செய்த தவறாக இருந்தாலும் நாலு பேர் அதை தவறு என்று சுட்டி காட்டுகிற நேரத்தில் அந்த தவறை நாம் நியாயப்படுத்த முற்படுவோமே தவிர, ஆம் தவறுதான் நிகழ்ந்திருக்கின்றது, தெரியாமல் செய்திருக்கின்றேன், கவனக்குறைவாக செய்துவிட்டேன், அல்லது நான் பிழையாக புரிந்து கொண்டதின் விளைவு இது சரியென்று நினைத்து கொண்டு தவறை செய்திருக்கிறேன் அப்படி என்று அந்த தவறை ஏற்றுக்கொள்ளுகின்ற, அந்த தவறை நாம் ஒப்புக்கொள்ளுகின்ற அந்த மனப்பக்குவம் என்பது இன்றைக்கு மனிதன் என்ற ரீதியில் பெரும்பாலும் நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் நம்மிடத்தில் மிக மிக குறைவாக காணப்படுகின்ற ஒரு பண்பு. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்கின்றார்கள், நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுகிற நேரத்தில் அந்த பாவத்தை முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, ஏற்றுக்கோங்க. நான் பாவம் செய்திருக்கிறேன், தவறு செய்திருக்கிறேன், அந்த தவறை செய்த தவறை ஒப்புக்கொள்ளுங்கள். ஒப்புக்கொண்டு விட்டு என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல வந்து நீங்கள் தௌபா செய்யுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போன்று நாம் தௌபா செய்யக்கூடிய நேரத்தில் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யலாம். நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய இரண்டு கைகளையும் விரித்து வைத்திருக்கிறான். பகலிலே இரண்டு கையையும் விரித்து வைத்திருக்கிறான். அடியார்கள் இரவிலே செய்த பாவங்களுக்காக பகலிலே அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தேடுவதற்கு இரவிலே தன்னுடைய கையை விரித்து வைத்திருக்கிறான். பகலிலே அடியார்கள் செய்த தவறுகளுக்காக இரவிலே இஸ்திக்ஃபார் செய்வதற்கு. அப்ப எந்த நேரத்திலையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடத்துல நானும் நீங்களும் நம்முடைய தவறுகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடலாம். நான் காலையில தான் கேட்கணும், இரவில தான் கேட்கணும், பகல்ல தான் கேட்கணும் அப்படி என்று எந்த விதிவிலக்கும் கிடையாது. எந்த நேரத்திலையும் கேட்கலாம். ஆனால் குறிப்பாக ஒரு நேரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அடையாளம் செய்கின்றார்கள். சஹீஹுல் புகாரியில ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் இடம்பெறுகின்ற செய்தி தஹஜ்ஜத்துடைய நேரம். இரவு மூன்றாக பிரித்தால் அந்த மூன்றுடைய கடைசி பகுதி இருக்கின்றதே, சுலுசுல் லைல் என்று சொல்லுகின்ற இரவுட மூன்று மூன்றா பிரித்தால் அந்த கடைசி தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துக்கு தன்னுடைய விசேஷமான ஒரு அருளை இறக்கி அல்லாஹ் அடியார்களிடத்தில் மூன்று கேள்வியை கேட்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், மையதுஊனி ஃபஸ்தஜீபு லஹு, என்னிடத்தில் கேட்பவர்கள், என்னை அழைப்பவர்கள் உங்களில் யார் இருக்கிறார்கள், அவர்களுடைய அழைப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். என்னை அழைத்தால் அழைப்புக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன். அதே போன்று மையஸ் அலுனி, என்னிடத்தில் கேட்பவர்கள், உங்களுடைய தேவைகளை என்னிடத்தில் கேட்பவர்கள் யார் இருக்கிறார்கள், அதை நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், மையஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹு, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றவர்கள் யார் இருக்கின்றீர்கள், அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று இரவுடைய கடைசி பகுதி, அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்குதா இல்லையா, அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துக்கு தன்னுடைய விசேட பார்வையை, விசேடமான ஒரு அருளை இறக்கி அடியார்களிடத்தில் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான். இது ஒவ்வொரு நாளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அப்ப நாம் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு மிக மிக ஏற்றமான ஒரு சிறந்த நேரமாக இந்த நேரத்தை இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டியிருக்கின்றது. அப்ப இப்படியான சில வழிமுறைகளை நாம் கடைபிடித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்து அவனை துதித்து அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேடுவோமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய கைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறும் கையாக அனுப்ப மாட்டான். அடியான் கேட்டால் கொடுப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். மன்னிப்பு கேட்டால் அதை மிக நேசித்துக் கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட ரப்பிடத்திலே நம்முடைய தவறுகளை ஒப்புவித்து தவறுகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடி இந்த உலகத்தின் நல்லவர்களாக வாழ்ந்து நாளை மறுமையிலே உயர்ந்த பரிசாக இருக்கின்ற ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடியவர்களாக ஏக இறைவன் என்னையும் உங்களையும் ஆக்கருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.